Tamil Sangamam நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். அதிகாரம் 10, இனியவை கூறல். குறள் 100. இனிய உளவாக இன்னாத கூறல் கனி இருப்ப காய் கவர்ந்தற்று. குறள் விளக்கம்: இனிய வார்த்தைகள் வேண்டிய மட்டும் இருக்கும்போது துன்பமான வார்த்தைகளைப் பேசுவது ஒரு மரத்தில் பழங்கள் வேண்டிய மட்டும் இருக்க பழத்தை விட்டுப் பச்சைக் காய்களைப் பறித்துக் கொள்வது போலத்தான் என்று நாமக்கல் கவிஞர் விளக்குகிறார். சாமி சிதம்பரனாரின் விளக்கம்: இன்சொற் பேசாமல் கடுஞ்சொல் கூறுதல் பழத்தைத் தின்னாமல் காயைத் தின்பது போலாகும். சி. இலக்குவனார் பின்வருமாறு கூறுகிறார்: இன்பம் கொடுக்கும் இனிய சொல்லிருக்கும் போது துன்பம் கொடுக்கும் கடுஞ்சொற்களைச் சொல்லுதல் இனிய பழம் இருக்கவும் சுவை தராத காய்களை உண்டதை ஒக்கும். திருக்குறளார் முனுசாமியின் விளக்கம்: அறம் பயக்கும் இனிமையான சொற்களும் தன்னிடத்தே இருக்க, அவற்றைக் கூறாமல் கடுஞ்சொற்களைச் சொல்லுதல் கனிகள் தன்னிடம் இருக்கும்போது காய்களைத் தின்பது போன்றதனை ஒக்கும். ந. சி. கந்தையா பின்வருமாறு கூறுகிறார்: இனிய சொற்களைக் கூறாது இனிமையில்லாத கொடுஞ்சொற்களை ஒருவன் கூறுதல் தன் கையிடத்திலுள்ள கனிகளை உண்ணாது இனிமையில்லாத காய்களை உண்டதற்குச் சமம். Drew and Lazarus says that to say disagreeable things when agreeable are at hand is like eating unripe fruit when there is ripe.